மேகங்கள் நம்ம தொட்டு உரசிட்டு போகுதுங்க. அவ்வளோ அருமையான ஒரு பகுதி இது. வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தோடைய 365 நாட்களுக்குமே இந்த கிளைமேட் வந்து செம்மையாக இருக்கும்.
ஜில்லுடுக்குதே சார் மேகம்.
இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டம் பழனிமலையின் ஒரு பகுதியான கொடைக்கானல் தாங்க இந்த இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு செம்மையாக நிறைய இடங்கள் இருக்குது. இது பாருங்கள், மேகங்களுக்குள்ளே நுழைஞ்சு போயிட்டுருக்கோம். செம்மையாக இருந்தது. இந்த மலைக்கு மேலே ஒரு நகராட்சியான்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் நகராட்சி. இந்த கொடைக்கானல் பகுதியில் என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பசுமை பள்ளத்தாக்கு, பைன் மரக்காடுகள், படகு இல்லம், silver falls, museum, solar observatory, Guna குகைன்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்கள் இருக்குதுங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து ரசிச்சுட்டே போவோங்க. தமிழ்நாட்டோட மிக உயரமான நீர்வீழ்ச்சியான தலையார் நீர்வீழ்ச்சி நீங்கள் அந்த ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது தூரத்தில் தெரியும். பார்க்க மட்டும் தான் முடியும், ஆனால் பக்கத்தில் போக முடியாது. பட் ஆனால் நம்மளுக்கு வந்து சில்வர் ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற வழியில் ரோட்டோரமே இருக்குது. அதை நம்ம பார்த்து ரசிச்சுட்டு போகலாம். ஸோ இந்த சில்வர் ஃபால்ஸை நம்ம பார்த்ததுக்கப்புறமா அடுத்ததாக நம்மளுக்கு வந்து இந்த பசுமை பள்ளத்தாக்குன்னு ஒரு இடம் வருதுங்க. அந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா சூசைட் பாயிண்ட் ஒன்று இருக்கும், வியூ பாயிண்ட்டு. ஸோ இங்கேருந்து நம்ம பார்த்தோம்னா மேலே மலை முகடுகளில் அந்த மேகங்கள் வந்து சூழ்ந்திருக்கிறத நம்ம தூரத்துலேருந்து பார்க்க முடியும். இந்த பசுமை பள்ளத்தாக்கை பார்த்து முடிச்சதுக்கப்புறமா குணா குகை வருதுங்க. அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கிலீஷ்காரங்க இதை வந்து டெவில்ஸ் கிச்சன்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க முத முதல்ல அந்த சைடு போனதுக்கப்புறமா அங்கே ஏதோ சமைச்சிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. உள்ளே போய் பார்த்தா யாரும் இல்லை. ஸோ பேய் இருக்கும்னு நினச்சி பயந்து டெவில்ஸ் கிச்சன் பேர் வச்சாங்க.
மேகத்தை தொலைவாந்து பார்க்கறது நான் மேகத்துக்குள்ளேயே நுழைஞ்சிட்டோம்.
பட்டு 90களில் குணா படம் வந்ததுக்கப்புறமா அதோட பேர் குணா குகைன்னு மாறிடுச்சு.
அப்பா, மேகம் நம்மளவே தொட்டுட்டு இல்லை போகுது.
சும்மா ஜில்லுடுக்குதே சார் மேகம்.
அதுக்கு தானே வந்தது.
ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியை நிறுத்திட்டு குகையை பார்க்க போவோம். இங்கே நிறைய கடைங்களும் இருக்குது. தேவையான சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிக்கலாம். இங்கே வந்து இந்த மக்காச்சோளமெல்லாம் வந்து செம்மையாக நல்லா வாசனையாக இருந்தது. இப்போ நம்ம குணா குகைக்கான என்ட்ரன்ஸ் இது தான். இதுக்குள்ளே நம்ம போனோம்னா நிறைய உயரமான மரங்களெல்லாம் நம்மளை வந்து வரவேற்குது. கமலோட குணா படம் வந்தப்போ, அதாவது 92ல் வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குகையில் அவர் ஒளிஞ்சிருக்கிற மாதிரி படத்தில் காமிச்சிருப்பாங்க. ஆனால் உண்மையிலே இந்த குகையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. குகைக்குள்ளே போக போக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழத்துக்கு போயிட்டு இருக்கிறதுனால அந்த இடத்துல மூச்சு விடக்கூட முடியாது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தீயணைப்பு படை கூட வந்து போயிட்டு அவ்வளோ ஈஸியாக மீட்டுட்டு வர முடியாது. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 50க்கும் மேற்பட்டோர் அங்கே போயிட்டு காணாமல் போயிருக்காங்க. எலும்பு கூடுகள் தான் கிடச்சிருக்குது. பட் அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜஸ்ட் அந்த பிளேஸை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா மரங்களுடைய வேர்கள் வந்து மேலேயே தூக்கிட்டு பயங்கரமாக தெரியுதுங்க. அது பக்கத்தில் நம்ம நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த குகைக்கான என்ட்ரன்ஸை மட்டும் பார்த்துட்டு வருவோம். பட் இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. வாங்க பார்ப்போம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குகையோட உள்ளே நுழையிற இடம். பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அலௌடு இல்லை, ஏன்னா நம்ம சேஃப்டி கருதி. பட் ஆனால் அதுக்கு பக்கத்தில் வந்து நமக்கு நிறைய இந்த மரங்களெல்லாம் வந்து வேர்கள் மேலே இருக்கிற இடம் ரொம்பவே செம்மையாக இருக்குதுங்க. அது மேலே உக்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த இடத்துக்கு போவாங்க. வாங்க அந்த இடத்த நம்ம பார்ப்போம். குணா குகையை பார்த்து முடிச்சதுக்கப்புறமா பைன் மர காடுகள் இருக்குங்க. அந்த பைன் மரம் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு படகு செய்யறதுக்கு, ரயில் பெட்டிகள் செய்யறதுக்கு, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பல பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைன் மரத்துலேருந்து தான் செய்கிறாங்க. அந்த மரங்கள் மிக உயரமாக அந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா நிறைய படங்களை வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பிளேஸ் தான் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இதுதான் ரோட்லேருந்து உள்ளே நுழையிறதுக்கான என்ட்ரன்ஸு.
அந்த இருப்பா, இவன் போஸ்டெல்லாம் கொடுக்கும்.
யூடியூப்ல லைவ் போட்டுட்டா சாரு.
அடுத்ததாக இந்த பைன் மர காடுகளை தாண்டி நம்ம போக போக மேகங்கள் பயங்கரமாக நம்ம சூழ்ந்து நமக்குள்ளேயே நுழைஞ்சிடுதுங்க அந்த மேகங்கள்.
இடையில சில வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே கடந்து போனோம்னா நம்ம படகு இல்லத்துக்கு போகலாங்க. கொடைக்கானல் நகராட்சி சார்பில் இந்த படகு இல்லம் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த படகு இல்லம் வந்து செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட ஏரின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல தான் 12 வருடங்களுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி மலரும் பூக்கிறதா வந்து சொல்லப்படுது. இதுக்கு பக்கத்துலேயே நிறைய கடைகளும் இருக்குது, நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய விதவிதமான பொருட்கள்லாம் இங்கே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
நம்மளோட யூடியூப் சேனலில் நீங்களும் இருப்பீங்க கண்டிப்பாக. வீடியோ கொடைக்கானல்னு ஒரு வீடியோ போடுறேன், என் சேனலில் போய் பாருங்கள்.
இந்த இடம் தாங்க படகு இல்லம். அதாவது படகுக்கான அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம படகுல ஏறி வந்து சவாரி செய்யலாம். பக்கத்தில் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. இந்த கடைகளெல்லாம் கடந்து போயிட்டு நம்ம அந்த படகு இல்லத்தை நோக்கி என்ட்ரன்ஸில் போயிட்டுருக்கோம் டிக்கெட் வாங்குறதுக்காக.
சொல்லலாமா?
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் கவுண்ட்ரு. இந்த இடத்துல ஒவ்வொரு விதமான படகுகளுக்கும் வந்து ஒவ்வொரு ரேட் இருக்குங்க. அதாவது நம்ம 4 பேர் உட்காந்து போகிற மாதிரி இருக்குது, 6 பேர் உட்காந்து போகிற மாதிரி, 8 பேர் உட்காந்த மாதிரி, சைக்கிள் மாதிரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு வகைகளான படகுகள் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ அது இங்கே நமக்கு பில் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க பாருங்கள். அது நம்ம எது தேவையோ வாங்கிட்டு நம்ம போட்டில் வந்து ஏறிக்கலாம்.
ஓகேப்பா, நம்ம சேனலில் போடுவேன் பாருங்க அப்புறமா.
நம்ம டிக்கெட் வாங்கின்னு போகும்போது எப்போ நம்ம வந்து படகு நம்ம கையில் கொடுக்குறாங்களோ அப்போ இருந்து டைமுங்க 1/2 an hour time. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ நேரம்னாலும் சுற்றிட்டு ரிட்டர்ன் வந்து விட்டுறணும். சப்போஸ் நம்ம எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிட்டோம்னா டபுள் மடங்கு வந்து அமௌண்ட் வாங்கிடுவோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வித்தியாசமாக ஒரு படகு இருக்குதுங்க. அதாவது சைக்கிள் மாதிரியும் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சக்கர வண்டி மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா பெருசாக ஒரு 3 வீல், பின்னாடி 2 வீலும் முன்னாடி ஒரு வீலும் வச்ச மாதிரி வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல வந்து மியூசியம், சோலார் அப்சர்வேட்டரி இன்னும் நிறைய பிளேஸ் இருக்குது. நம்ம அதை வேறு வீடியோவில் பார்ப்போம். இதோட நாங்கள் சூப்பராக வந்து ஒரு இடத்துல வந்து படகு சவாரி காட்டுக்குள்ளே செம்மையாக போயிருந்தோம். அது வந்து பீச்சில் மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வீடியோ நான் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.